காலையில பேசினதுபடி இந்த எப்பொருள் யார் யார் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்ப அறிவு, எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காக்கும். இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை ஏழாம் அறிவை பயன்படுத்தி மனிதன் எப்படி ஆரோக்கியத்தை பெறுவது அப்படிங்கிறதான் கேள்வி. ஏழாம் அறிவு இது வேற ஒன்றும் இல்லை, மனம்தான் ஏழாம் அறிவு. மனிதன் அது பேரு தான் மனம்னு பேர் வச்சான். இவன் அறிவன்னு யாரையும் இவனுக்கு பேர் வைக்க மாட்டான். மனிதன் அப்படிங்கிற பேரு தான் வச்சான். மனிதன் நாம ஏழாம் அறிவை பெற்றவன் அர்த்தம். அதனாலதான் மனமது செம்மையானால் மந்திரம் செபிக்க வேண்டாம். ஏன் உலகத்துல எல்லாரும் ஏன் மனிதன் பேர் வைக்கிறாங்க? மேனு தான் சொல்லலாம். ஆங்கிலத்துல மேனு தான் பேரு. இந்தியாவில் இருக்கிற அத்தனை சொல்லையும் மனிதன் மனிதன் தான் பேரு. மனுஷன், மணியா, மனிதா அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப இதை ஏழாம் அறிவுன்னு அர்த்தம் இந்த இடத்துல. மனம்ங்கிறது ஏழாம் அறிவு.
அதான் அந்த செம்மையானால் தான்.
அந்த ம்
செம்மையானால்னு இந்த ஏழாம் அறிவு ஒழுங்கா இருக்கணும்.
இந்த ஏழாம் அறிவை தான் இந்த வெளிநாட்டுக்கு ஏழாம் அறிவு கிடையாது. வெளிநாட்டுக்காரனுக்கு ஏழாம் அறிவு கிடையாது. மனம் அவங்களுக்கு கிடையாது.
கிடையாது.
இருக்குது, ஆனா அவங்களுக்கு தெரியாது. இருக்குது.
தெரியாது.
ம். அதற்கான பழக்க வழக்கமோ ஒழுக்கமோ நெறியோ அவங்ககிட்ட கிடையாது. எந்த நீதிகளும் அவங்ககிட்ட கிடையாது. எந்த நீதிகளும் அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு வந்து கொலை செய்யறதா அவங்களுக்கு நீதி. கொலை செய்யறது எல்லாமே கொலை செய்யறது எல்லாமே அவங்களுக்கு எதுவுமே அன்பு, பண்பு, பாசம், கொலை செய்யறது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. எந்த நெறிமுறையும் இல்லாத அறவழின்னு என்ன தெரியாது. அறவழி நெறிமுறை எதுவும் தெரியாது. ஆனா இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, இந்த கல்வியை சொல்லித்தருந்த உணவில்லாமல் வாழும் கலை நீர் உணவு முறை சொல்லித் தருவதன் மூலமாகவே அறவழியில் பொருள் ஈட்ட முடியும், அறவழியில் இன்பத்தை துவிக்க முடியும். இவங்க பண்றது எல்லாமே மற்ற மற்ற அத்தனையுமே உடம்பை கெடுத்து கொண்டுதான் இன்பத்தை ஈட்டுவார்கள். உடம்பை கெடுத்து கொண்டு இன்பத்தை, உடம்பத்தை உடம்புக்கு கெடுதல் பண்ணிட்டு இன்பம், உடம்புக்கு கெடுதல் பண்ணிட்டு இன்பத்தை அனுபவிப்பாங்க. ஆனால் இங்கே உடம்பை கெடுக்காமல் பொருளை கெடுக்காமல் இன்பத்தை ஈட்ட வேண்டும். இதுதான் அடிப்படை. இப்ப இன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக உடம்பை கெடுத்துக்குவாங்க. வெறுமனே ஒரு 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 செயலை செய்கின்ற பொழுது அந்த உடம்பை கெடாமல் இருக்கிறதுக்கு தான் போதைப் பொருள் போட்டுக்கிறாங்க. ஆனால் உடம்பை கெடுக்கிறதுக்கு மட்டுமே போதைப் பொருள் போட்டுக்குவாங்க.
சரி, இதெல்லாம் வந்து அவங்க தெரியாது. அப்ப மனதை வந்து செம்மையான வழியில் செலுத்துறது ஏழாம் அறிவு. இந்த ஏழாம் அறிவு என்பது எந்த நோயும் எதிர்க்க வல்லது. ஏழாம் அறிவை பயன்படுத்தினா அறவழியில ஏழாம் அறிவு மனதை பயன்படுத்தினா அறவழியில பொருளீட்டலாம், அறவழியில இன்பத்தை அனுபவிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். ஏழாம் அறிவுங்கிறது மனம். அதை தான் நம்ம வந்து அறிவோடு மனம் இருக்கிறது. அப்ப என்னதான் சொன்னாலுமே மனம் மாறவில்லை என்று சொன்னால் நடக்காதுன்னு சொல்லுவாங்க. இப்ப மனம் மாறணும். மனம் மாறுவதுதான் ஏழாம் அறிவு.
ம்.
அந்த ஏழாம் அறிவு வந்து பகுத்து அந்த மனம் மாறினால் தான் எல்லாம் நடக்கும். இந்த மனதை வந்து ஆழமா சிந்திக்கிறதான் மனம் வந்து ஐந்து வகையான தன்மை உடையது. மனம் என்கிற ஏழாம் அறிவு, மனம் என்கிற அந்த தன்மை ஐந்து வகை தன்மை உடையது. அதை வைத்துக்கொண்டு தீர்மானிக்கலாம். ஆனால் ரெண்டாவது வந்து அது வெளியோடு அந்த மனம் வந்து வெளியிலும் தொடர்பு கொள்ளும். மனதின் மூலமாக பேசுதல், மனதின் மூலமாக சிந்தித்தல்.
ம்.
அப்ப மனம்ங்கிறது வெளியிலிருந்து தொடர்பு இருக்குது. வெளியே இருக்கிற கான்சியஸ், அதாவது நம்ம தொடர்பு என்பது நம்ம நம்ம உடம்பு அணுவால் ஆனது, மனமும் அணுவால் ஆனது, உடம்பும் அணுவால் ஆனது, மனமும் அணுவால் ஆனது. நம்ம உடம்பே அணுவால் ஆனது, வெற்றிடம் தான். அணுவுக்குள் வெற்றிடம் இருக்கிற மாதிரி நம்ம உடம்புல வெற்றிடம் இருக்கிறது. அந்த அணு மற்ற அணுவோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும், இந்த அணு மற்ற அணுவோடு தொடர்பு வைத்துக் கொள்ளும். அதுக்கு இடையில எந்த வகையான தொடர்பும் தேவையில்லை. எப்படி வேணா வெளிப்படுத்தலாம். ஆனா நாம என்ன பண்றோம், அது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்குதா அது தெரியாது. ஆனால் மன வலிமையை பயன்படுத்தி நம்மளுடைய சொந்த பிரச்சனையை தீர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து மனவலியை பயன்படுத்தி உங்க பிரச்சனையை என்னால் தீர்க்க முடியாது.
ஆமா.
ஆனால் மன வலிமையை பயன்படுத்தி என்னுடைய சொந்த சிக்கலை போக்கிக் கொள்ள முடியும். அது எனக்குள் வேலை செய்ய வைக்க முடியும். எனக்கு என்ன அடிப்படை பிரச்சனை என்ன? எனக்கு மன வலிமை இருந்துச்சுன்னா என்னுடைய எல்லா பழக்க வழக்கத்தையும் விட்டுவிட முடியும்.
ம்.
இப்போ எல்லா பழக்க வழக்கத்தையும் விட்டுட்டு நான் வந்து இந்த உடம்பை காப்பாற்ற முடியும். இப்போதான் என்ன பண்றானுங்கன்னா, இப்போதான் மெல்ல மெல்ல முதல்ல இந்த உடம்பு தான் அடிப்படையாக இருக்கிறது. எல்லாத்துக்கும் உடம்பு அடிப்படையாக இருக்கிறது. உடம்பை ஆட்சி செய்வது மனம்தான். மூளையும் இருக்கிறது, அந்த மனம் ஆட்சியும் இருக்கிறது. அதுக்கு நாளமில்லா சுரப்பிகளும் வேலை செய்கின்றன. இந்த மனதை அடிப்படை கொண்ட நாளமில்லா சுரப்பிகள்.
மூளை தனியாக செயல்படும், நாளமுல்லா சுரப்பி தனியாக செயல்படும், தனியாக செயல்படும். நாளமில்லா சுரப்பி தனியாக செயல்படும். நாளமில்லா சுரப்பி கெட்டு போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நாளமில்லா சுரப்பி ஏன் கெட்டு போகுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய மனவு தவறான உணவு, தவறான உணவு மன மன தவறான மனம், தவறான மனம், அதாவது மனம் தவறாக போய் உடம்பை கெடுத்துக் கொள்கிறது. அப்படித்தான் அது விரும்பும். ஏன்னா அந்த நுகர்வை அடிப்படையாக கொண்டது. 5 நிலை இருக்குது. ஏழாம் அறிவு மனம் என்று சொல்லக்கூடிய, ஏழாம் அறிவு மனம் என்று சொல்லக்கூடிய அது மிகப்பெரிய வாகனம். அது என்ன பண்ணுதுன்னா, பிறவி நிலையில இருந்து கொண்டு பொருளை தேடிக்கிட்டே இருக்கும். பொருளை தேடி இந்த உடம்பை நகர்த்தும். பொருளை தேடி இந்த உடம்பை நகர்த்திட்டு போகும். எதை நகர்த்திட்டு போகும்?
உடம்ப.
உடம்பு படாத பாடுபடும், படாத பாடு
படிச்சு விட்டுரும்.
எங்க போறப்ப அப்படி போயிட்டே இருக்கிறேன்பா. இந்த அப்ப இந்த உடம்பை பயன்படுத்திட்டே எங்க போறப்ப அப்படி போயிட்டே இருக்கிறேன் அப்படின்பா.
ம்.
எங்க போய் நிக்க சொல்லுதோ தெரியாது, அங்க போய் தெரியாது. இப்படித்தான் ஓடுறது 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 ஓடுறது, அங்க ஓடுறது இங்க ஓடுறது அங்க ஓடுறது இங்க ஓடுறது, கண்டுபிடிக்கலாம் கண்டுபிடிக்கலாம் கடைசியில உடம்பு சோர்ந்து போகும். கடைசியில என்ன ஆகுன்னா, ஒரு கட்டத்துல உடம்பு செயல்படாம இருக்கும்.
எங்கேயும் போகாது.
அப்ப வந்து மனம் வந்து எந்திராங்க, அதெல்லாம் முடியாது, உடம்பு கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அப்ப என்ன ஆகுன்னு கேட்டீங்கன்னா, உடலை விட்டு இந்த மனம் நீங்கி விடுகிறது. அப்ப உயிர் போயிடும். இப்ப நம்ம என்ன பண்றோம், இதுக்கெல்லாம் காரணம் மனதை அடக்க வேண்டும் அப்படின்னு. அதுதான் மனதை அடக்குதல் என்பது. அதான் ஏழாம் அறிவை அடக்குதல், வேற ஒண்ணும் இல்லை. ஏழாம் அறிவு வந்து நம்ம வசதிக்கு கொண்டு வர்றது.
ம்.
ஏழாம் அறிவு வந்து
நம்ம வசதிக்கு பண்ணிக்கலாம்.
இப்ப வந்து பொருள் தேடுற, இப்ப சாதா ஆறாம் அறிவுல பொருள் தேடலாம். ஆனால் ஆறாம் அறிவுல பொருள் தேடுறது வந்து கடுமையாக உழைச்சி குழைச்சி என்னென்ன இந்த அறிவை எப்படி வேணா பயன்படுத்தலாம். இந்த அறிவை நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கொலை செய்யறதுக்கும் பயன்படுத்தலாம். கொலை செய்தும் பொருள் ஈட்டலாம்,
ம்.
பொய் சொல்லி பொருள் ஈட்டலாம். என்னது?
பொய் சொல்லி.
ஆமா, ஆறாம் அறிவு பயன்படுத்தலாமே அதுக்கு.
ஆ.
அவனை நம்ப வைக்கிறத மனதில் ஆறாம் அறிவை பயன்படுத்தி பொய்யா சொல்லி வாக்குறுதிகள் கொடுத்து அவனை நம்ப வைக்கிறது, அரசியல்வாதி மாதிரி.
ஏமாத்துறது. ஏமாத்தி போடுறது.
ஆனால் இங்க நாம என்ன பண்ணோம்னா, மனதின் வழியாக புரிய வைத்தல். இங்க எப்படின்னா, நாம வந்து மனதின் வழியாக மனிதனுக்கு புரிய வச்சு, மனதின் வழியாக மனிதனுக்கு புரிய வச்சு, நான் என்ன உணர்றேனோ அதை வந்து, நான் என்ன உணர்றேனோ அதை வந்து என்ன உணர்றேனோ அதை வந்து உங்களுக்கு சொல்லுவதற்கு முயற்சி செய்யறேன்.
ம்.
முழுமையா உங்களை மாற்ற முடியாது, முயற்சி செய்யறேன், அவ்வளவுதான்.
நீங்க அதை பரிசீலனை பண்ணி நீங்க இது சரியா இருக்கா இல்லையான்னு நீங்க என்ன சோதனை பண்ணி பார்த்துட்டீங்கன்னா அப்பதான் அது தெரியுமே தவிர உடனே எல்லாம் புரிஞ்சிடாது. இதுதான் மனம். இந்த மனம் என்ன பண்ணுதுன்னா மனம் மாற்றம் அடையணும். இப்போ வந்து என்ன சொல்றேன்னா, நான் காலையிலிருந்து அமைதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த வகையான உணவு காலையிலேருந்து என்ன பண்றேன், நேற்று சாயங்காலம் 5 மணிலேருந்து அமைதியாக உட்காந்துட்டே இருக்கிறேன். தண்ணி கிண்ணி எது இருக்கிற தண்ணியில வெளியே போகும். நேற்றுல தண்ணி நிறைய குடிச்சிருக்கிறேன். இருக்கிற தண்ணியில வெளியே போகிறதுக்கு உட்காந்துருக்கேன். காலையிலேருந்து 2 தடவை ஒன்று போயிட்டு எந்த தண்ணியும் குடிக்கல. இப்போ ஒரு தடவை ஒன்றுக்கு போயிருக்கிறேன். பழைய நீர் வெளியேறிட்டு இருக்குது. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் வெளியேறும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். நேற்று 5 மணிலேருந்து நிறுத்திட்டேன். 5 மணிலேருந்து
சரி, சரி.
5 தண்ணீர் குடிக்கிறது நிறுத்தியிருக்கேன்.
ம்.
இப்போ என்னாச்சுன்னா, இரவு ஒன்றுக்கு போகல. இப்போ தான் 10 மணிக்கு தான் ஒன்றுக்கு போச்சு. சிறிதளவு கொஞ்சம் நேரம் ஒன்றுக்கு போச்சு, அவ்வளோதான்.
ம்.
இன்னி இந்த இந்த லேசாக வீட்டுக்குள்ளேயே அலைஞ்சிட்டு இருப்பேனா, சாயங்காலம் வந்து குடிச்சு பார்ப்பேன். அப்போ வந்து லேசாக மஞ்சளாக போகும். அந்த விஷத்தை தான் கண்டுபிடிக்கணும்.
ஆ.
அந்த விஷம் போகிறதுக்கு கொஞ்சம்
தண்ணி தண்ணி குடிக்கிறதையும் நிறுத்தி பார்க்கணுமாய்யா அப்போ?
நான் நிறுத்திட்டேன். அது ஒன்றும் கேட்காது.
ஒரு நாள்.
சுத்தமானது நன்கு சுத்தமாயிடுச்சுன்னா நன்கு சுத்தமாயிடுச்சுன்னா நன்கு சுத்தமாயிடுச்சு தண்ணீர் கேட்காது.
ஆ. ஓ! அதே கேட்கல.
வெளியே இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கும்.
ம்.
வெளியே ஈரப்பதம் எப்பயுமே எப்பயுமே ஈரப்பதம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஈரப்பதம் இருந்தால் தான் மழை பெய்யும்.
ஆ வெளிய இருக்கணும்.
அந்த ஈரப்பதத்தை உடம்பு பயன்படுத்திக்குது. எப்போ சாதாரண அசைவுக்கு பயன்படுத்திங்க. சாதாரண உயிர் வாழ்தல் அசைவுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
சாதாரண உயிர் வாழ்தல் அசைவுக்கு பயன்படுத்துறோம்.
நேரம் பண்ணி.
நீ உடனே சமட்டி எடுத்து மம்முட்டி எடுத்து அடிச்சிட்டு இருக்க கூடாது.
ம்.
சமட்டி மம்முட்டின்னு செஞ்சோம்னா அது வந்து அதிகமாக தண்ணீர் சத்து வெளியே போயிடும்.
ஆ.
அப்ப அந்த அதிகமாக தண்ணீர் சத்து வெளியே போறப்ப தான் நீ என்ன பண்றீங்க, உடம்பு உராய்வை குறைப்பதற்கும் சூட்டை குறைப்பதற்கும், சூடாகுது இல்லையா, சூடாகுது குறைப்பதற்கு என்ன ஆகுதுன்னா தண்ணியை வந்து நீங்க குடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க கடின வேலையும் செய்ய முடியும். சரி, மிக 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 கடின வேலை செய்யணுமா, பழங்கள் சாப்பிட்டுக்கோ.
ம். ம்.
இப்போ வாழைப்பழத்தை பிச்சு பிச்சு உள்ள போட்டுக்க வேண்டியதுதான். வாழைப்பழத்தை கடுமையான வேலை இருக்குதா, ஒரு கடுமையான வாழைப்பழம் இருக்குதா, எது எது மலிவாக கிடைக்குதோ அந்த பழத்தை வாங்கி வச்சுக்கணும்.
இது போட்டுக்கலாம்.
அது அட்லீஸ்ட் பேரிச்சம்பழத்தை வாங்கி, அட்லீஸ்ட் பேரிச்சம்பழம் வேர்க்கடலை போதும். பச்சை வேர்க்கடலையும் ஒரு 50 30 கிராமு, சாதாரண பேரிச்சம்பழம் இருக்கு இல்லையா, அது ஒரு 30, ரெண்டு மென்று மென்று ஒரு மணி நேரத்துக்கு இருக்க மென்று மென்று தண்ணி குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ணாது.
ம்.
கடுமையான வேலை இருக்கு, கடுமையான வேலை இருக்கு, எந்த வேலையும் இல்லை அப்படியே சும்மா சுத்தி பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா தண்ணி. எந்த வேலையும் இல்லை சுத்தி பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொன்னா, தோட்டத்துக்குள்ளே இருக்கிறேன் வீட்டுக்குள்ளே இருக்கிறேன் அப்படின்னா அந்த ஈரப்பதத்தை பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் லேசான வேலை இருக்குது அப்படின்னா தண்ணி குடிச்சுக்கலாம். கடுமையான வேலை இருக்குது, ஊற வச்ச வேர்க்கடலை, பச்சை வேர்க்க ஊற வச்ச வேர்க்கடலை, அந்த பச்சை வேர்க்கடலை பேரிச்சம்பழம் போதும். அது போதையா மாறிக்கும். போதையை கன்வெர்ட் ஆகி எதை மாறிக்கும்? போதையா மாறிக்கும்.
போதையா மாறிக்கும்.
போதையா மாறிச்சுன்னா வலி நிவாரணியா மாறிக்கும். என்ன என்ன வலி நிவாரணியாக மாறிக்கொள்ளும்.
ம்.
நோயும் வராது, பெரிய நோய் உடம்பு ஏறாது. அதுக்கப்புறம் நீரை குடிச்சு குடிச்சு அதுக்கப்புறம் என்னன்னா அன்னைக்கு ஒரு நாள் கடுமையா வேலைக்கு முடிஞ்சிருச்சா, அதுக்கப்புறம் நீங்க நீரை மருந்தா இருந்துட்டீங்கன்னா உடம்பு ஏறாது, ஒன்றும் பண்ணாது, எந்த நோயும் வராது, அதுவும் வெளியே போயிடும். பூரா நார் சத்து இருக்கனால பூரா வெளியே போயிடும்.
ம்.
சரி, நீரிடும் முறை பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரத்தின் பார்வையிலும் திருமந்திரத்தின் பார்வையிலும் படித்து சிந்திப்போம். நீரிடும் முறை யாரோட ஒத்துப்போதுன்னு பார்க்கிறாரு. பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரம் சாதனை பதம் 32வது சூத்திரத்தின் தமிழாக்கம் விவேகானந்தன் ராஜயோகம் பின்வருமாறு: அகமும் புறமும் தூய்மை ஆகிய ஐந்தும் நியமம் செய்தன. அதாவது பதஞ்சலி என்ன சொல்றாருன்னா 5 வகையான 5 வகைங்கிறாரு, திருமூலர் 10 வகைங்கிறாரு.
ம். ஆ.
அகத்தூய்மை வந்து 5 இருக்கு 10 இருக்குன்னு சொல்றாரு திருமூலர். பதஞ்சலிவே அகத்தூய்மை 5 இருக்குங்கிறாரு. சரி, முதல் படி என்னன்னா அகத்தூய்மைன்ட்டாங்க. முதல் படி என்ன? அகத்தூய்மை. ரெண்டு பேரும் முதல் விதி அகத்தூய்மைன்ட்டாங்க. ரெண்டு பேரும் முதல் விதி அகத்தூய்மை. அதாவது ரெண்டு பேருமே யாரு? பதஞ்சலியும் முதல் விதி, முதல் விதி தூய்மைன்ட்டாரு.
ம்.
பதஞ்சலியும் முதல் விதி தூய்மைன்ட்டாங்க. தூய்மைன்னு வந்துட்டு அந்த முதல் விதி தான் நமக்கு முக்கியம். முதல்ல என்ன சொல்றீங்க? ரெண்டு பேரும் தூய்மை தூய்மைங்கிறீங்க. சரி, தூய்மைக்கு என்ன விளக்கம்னு கேட்டீங்கன்னா, உள்ளம் தூய்மையா இருக்கணும், வெளியும் தூய்மையா இருக்கணும் விவேகானந்தர் சொல்றாரு.
ம்.
தூய்மைனா என்னப்பா? தூய்மைனா என்ன? அதுக்கு திருவள்ளுவர் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, புறம் தூய்மை நீரால் அமையும் எழுதியிருப்பாரு. என்னது?
புறத் தூய்மை.
அழகா எழுதிட்டாரு. இதை விட என்ன எழுத முடியும்? இதை விட எவன் எழுத உலகத்துல எவனும் எழுதவே இல்லை. டேய், புற தூய்மை நீரால் அமையும்,
ம்.
அகத்தூய்மை வாய்மையால். அகத்தூய்மை என்பது வாய்மையால் காணப்படும். வாய்மை தெரியுமா? உண்மைன்னு அர்த்தம்.
உண்மை என்ன தெரியுமா அர்த்தம்? ஒழுக்கம்னு அர்த்தம்.
ம்.
ஒழுக்கம் பிறவாமை, ஒழுக்கம் பிறழ்வாமை, ஒழுக்கம் பிறழாமல் நடக்கிறத உண்மை. ஒழுக்கம் பிறழாமல் கொண்ட கொள்கையில் ஒழுக்கம் பிறழாமல் இருத்தல். அது உண்மைனாவே உள்ளே இருக்கிற மெய்யின்னு அர்த்தம். உள்ளே இருக்கிற மெய்,
ம்.
உள்மெய், உள் கூட்டல் மெய். தமிழ் அர்த்தம் அருமையா இருக்கு. உள் கூட்டல் மெய் உண்மை. சரி, நீ இப்படி யோசிச்சு பாருங்க. உள்ளே இருக்கிற வெளியே இருக்கிற அழுக்கை தூய்மை செய்கின்ற பொழுது நீங்க ஏன் கேள்வி கேட்கல? திருவள்ளுவர் ஏன் உங்களை நீங்க வந்து உங்க வசதிக்கு நீங்க கேள்வி கேட்கல? திருவள்ளுவர் வந்து வெளிதானே சொல்லியிருக்காரு அப்படிங்கிறீங்க. ஏன் புறந்தூய்மை நீரால் அமையும் என்று சொன்னால் அகத்தூய்மை நீரால் அமையாதா? ஏன் நீங்க படிச்சு பார்க்கல? புற தூய்மை நீரால் அமையும் என்றால் அகத்தூய்மையும் நீரால் அமையாதா? நீங்க ஏன் கேள்வி கேட்கல? கேட்டிருக்கணும் அப்பவே. யார்கிட்ட? திருவள்ளுவர்கிட்ட கேட்டிருக்கணும். ஏங்க புற தூய்மை நீரால் அமையும்னு சொல்றீங்களே, அகத்தூய்மை நீரால் அமையும் அவர் சொல்லி, ஆமா அகத்தூய்மை நீரால் அமையுமே, ஏன் அமையாது? பாத்திரத்தை புறத்தால் கழுவுனா வெளிச்சமாகிற மாதிரி பாத்திரத்தை உள்ள கழுவுனா வெளிச்சமாகாதா? அடுப்பு போகாதா? அப்ப தண்ணியை வந்து பாத்திரத்தை எந்த பக்கம், பாத்திரத்தை எந்த பக்கம் கழுவுறீங்க? தண்ணியை வைத்துக்கணும் எந்த பக்கம் கழுவுறீங்க பாத்திரத்தை?
வெளிப்புறம் தான்.
அப்புறம்
உள்புறம்.
ஏன் அதை மட்டும் கழுவுறீங்க?
2 புறமும் கழுவணும்.
அப்ப ஏன் உடம்ப கழுவல? இப்ப புரியுதா?
உடம்பு வெளிப்புறம் மட்டும் விட்டுறான்.
அப்ப நீ பாத்திரத்துக்கு மட்டும் அது யார் சொல்லி கொடுத்தாங்க? வெளியே கழுவு உள்ள கழுவு யாரா சொல்லி கொடுத்தாங்களா? யாராவது பார்த்திருப்ப, செஞ்சிருப்ப, அல்லது நீயே உணர்ந்திருப்ப.
இல்ல. ம்.
ஒண்ணு நீயே உணர்ந்திருப்ப இல்லையா?
அதான்.
எனக்கு ஒரு 10 வயசு பையனை வந்து கழுவ சொல்லுங்க, அழகா வெளியே உள்ளே கழுவிட்டு வருவான். அவனுக்கு எப்படிங்க தெரியுது?
2யும் கழுவணும். அப்பதான் சுத்தம்.
அவன் கழுவுறானா இல்ல? நீங்க ஒரு 10 வயசு பையன் கொடுத்து இந்த குழாய் நீங்க ஒரு குவளையை கொடுத்து கழுவிட்டு வாடான்னு சொல்லுவாங்க. அவன் நல்லா போட்டு அலசி எடுத்துட்டு வந்துருவான். பாத்திரத்தை உள்ளே போட்டு கழுவிடுவான், தண்ணிக்குள்ளே போட்டு கழுவிடுவான்.
ம்.
மொத்தமா உள்ள போட்டு நல்லா அலச அலச நல்லா செய்வான். உள்ள கை விட்டு கழுவான் பாருங்க.
ஆமா.
பாருங்க எடுத்தோடனே பாருங்க, அந்த குழாய் உள்ள விரல விட்டு உள்ள டயன் டயன் உள்ள கழுவுவான். அப்புறம் வெளியே கழுவுவான். எடுத்தோடனே உள்ள கழுவிட்டு வெளியே கழுவுவான் பாருங்க. இதெல்லாம் தெரியுது நமக்கு, இதெல்லாம்
தெரியுது.
ஆனா உடம்புன்னு வருங்கிறது மட்டும் வெளியே குளிச்சுக்கிறான். இதுக்கு உள்ள குளிக்க தெரியல. அதாவது உள்ள குடிக்கணுமா இல்லையானே தெரியல.
ம்.
வெளியே குளிக்கிறதுக்கு யாருக்கும் தெரியும். அவன் பாடு ஆத்த கண்டா குளிச்சுக்கிறான், குளத்தை கண்டா குளிச்சுக்கிறான், வேர்வை வந்தா குளிச்சுக்கிறான்.
என்ன தப்பு பண்றான்னா, தண்ணி தாகம் எடுக்க மட்டும், தண்ணி தாகம் எடுக்க மட்டும் தண்ணீர் குடிக்கிறவன் பசியும் அப்படித்தான்னு தெரிஞ்சுக்கல. பசியும் அப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கல. அதாவது தண்ணி தாகம் வந்தா மட்டும் தண்ணி நான் அரை லிட்டர் ஒரு லிட்டர் குடிக்கிறேன், குடிக்க ஒரு படி ரெண்டு படி அவன் குடிக்கிறவன் பசியும் வந்தாலும் அதுக்கு தண்ணீர் குடிக்க வேணுங்கிற அந்த சுய அறிவு இல்லாம போச்சு.
ம்.
அதாவது ஏழாம் அறிவை பயன்படுத்தலை. ஏழாம் அறிவை
பயன்படுத்தல.
இப்ப ஏழாம் அறிவை பயன்படுத்தி தான் நம்ம வந்து, ஏழாம் அறிவுங்கிறது மனம், அவ்வளவுதான். இந்த மனம் என்ன பண்ணுதுன்னா தன்னோட சொகுசு வாழ்க்கைக்கு பயன்படுத்திக் கொள்கிறது. இப்ப மனதை திருப்பி செம்மை வழியில திருப்பி ஆரோக்கிய வழிக்கு திருப்ப வேண்டும். இதுதான் விஷயமே. அதனாலதான் சித்தர்களுக்கு வந்து என்ன, சித்தர்கள் வந்து என்ன சொன்னான்னு கேட்டீங்கன்னா, தூய்மைன்னு சொல்றாங்க. உலகத்துல தூய்மையை கண்டுபிடித்தவர்கள் சித்தர்கள் தான்.
<coughs> ம்.
தூய்மை வந்து வெளிநாட்டுக்காரனுக்கு தெரியாது. தூய்மையை கண்டுபிடிச்சு சித்தர்கள் தான். இப்ப வெங்கடேசன் என்ன சொல்றாரு?
ம்.
பெருங்குடலையும் தூய்மை செய்யணும்னு சொல்றாரு. ரெண்டு தூய்மை நமக்கு வேணும். இப்ப வெங்கடேசன் வந்து தன் புத்தகத்தை தெளிவு எழுதிட்டாரு. இனிமேல இதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை.
இல்ல.
பெருங்குடல் தான் ஒரு மூளைன்ட்டு, ரெண்டாவது மூளை பெருங்குடல்னு சொன்னதுக்கு அப்புறம் வேலை முடிஞ்சு போச்சு. இங்க என்னென்ன செயல்பாடு இருக்குதோ அத்தனையும் நேரடியாக தொடர்பு வைத்துக் கொள்ளுங்க.
ஆ.
அப்ப இத்தனை காலம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இத்தனை காலம் மருத்துவ அறிவு என்ன பண்ணிட்டு இருந்தது? அப்ப மெல்ல மெல்ல தான் புரிஞ்சுக்கிறான் உடம்ப. மெல்ல மெல்ல தான்
ம். ம்.
உடம்பே புரிஞ்சுக்கிறது. இத்தனை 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 எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து, எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து சிடி ஸ்கேனுங்கிறான். இப்ப வந்து இப்பதான் என்ன சொல்றானுங்க, ஆமாம் கெட்ஸுங்கிற, கெட்டுங்கிற, கெட்டுங்கிற என்ன அளவு நமக்கு புரியல. கெட்டுங்கிற, கெட்டுன்னா பெருங்குடலுங்கிற, ரைட். நாம் வந்து ஆரம்பத்துல பெருங்குடல்னு சொல்றான், அவன் கெட்டுங்கிற, கெட்டு டு பிரைன்ங்கிறான்.
ம்.
ஆக அந்த கெட்டு, கெட்டுனா கெட்டு அப்படின்னாவே கெட்டுங்கிறான்.
ம்.
அது என்னமையா மெடிக்கல்ல கெட்டுனாவே, மெடிக்கல் லைன்ல கெட்டுன்னு சொன்னாவே பெருங்குடல் தான்.
ம். ம்.
கெட்ஸ் இல்லைங்கிறான், கெட்ஸ். அப்புறம் தான் பார்த்தோம் மருத்துவ சூழல கெட்டு அப்படின்னாவே வந்து மருத்துவத்துறையில கெட்டுனாவே பெருங்குடல்னு அர்த்தம்.
ம்.
இப்ப வெங்கடேசன் எழுதிட்டாரு. என்ன சொல்றாரு? ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த முறையில் உள் தூய்மை செய்ய வேண்டும் என்றார். அப்ப என்ன சொல்றாரு? அட்டாங்க யோகத்தில் இரண்டாவது படியாக நியமத்தில் முதல் தேவை உள்ளும் புறமும் தேவை என்று காணப்படுகிறது. தூய்மை அருளும் சுருக்கம், இது திருமந்திர பாடல ஒத்து போகுது. அகமும் புறமும் தூய்மை ஆகிய ஐந்தும் நியமம் செய்தன, நியமம் செய்தன. அதுதான் விதி.
300 அதாவது 32வது பாடத்தில் அகமும் புறமும் தூய்மை ஆகிய ஐந்தும் திருமந்திர பாடல் தூய்மை அருளும் சுருக்கம், அது நியமம்ங்கிறான். ரைட்டு. அட்டாங்க யோகத்தில் இரண்டாவது படியாக நியமத்தில் முதல் தேவை, முதல் விதி உள்ளும் புறமும் தேவை என காணப்படுகிறது. இதில் உள் தூய்மை நீர் உணவில் மட்டுமே வரும். இந்த விஷயத்தில் பழைய எல்லா நூல்களும் ஒத்துப்போகிறது. 18 சித்தர்களில் சிலைகளும் அவர்கள் எங்கெங்கே சமாதி அடைந்தார்கள் என்ற விவரங்களையும் நீங்கள் புதுக்கோட்டை ஜட்ஜு சாமிகளின் அதிஷ்டானத்துக்கு சென்றால் நேரில் பார்க்கலாம். ஆகையால் நான் அந்த விவரங்களை இங்கே கொடுக்க விரும்பவில்லை. ஒரு கோவில் சக்தியோடு இருக்க வேண்டும் என்றால் அங்கு சித்தர் ஒருவர் சீவ சமாதியாக இருக்க வேண்டும். இதற்கு நாகூர் ஆண்டவர் போன்ற பிற மதத்தை நாகூர் ஆண்டவர் போன்ற பிற மத சித்தர்களும் விதிவிலக்கல்ல. அவர்களுடைய உயிர் அவ்விடத்தில் நீண்ட காலம் தங்கி இருந்து மக்களுக்கு நன்மை செய்யும். இரண்டாவதாக, ஒரு மகான் அந்த கோவிலில் மந்திர அச்சாரங்களுடன் கூடிய சக்கரத்தை பிரதிஷ்டை செய்திருந்தால் அக்கோவில் பிரபலமாகும். இதற்கு எடுத்துக்காட்டு திருப்பதி கோயில். ஆதிசங்கர் தன் ஆகர்ஷண சக்கரத்தை பயன்படுத்தி இவை தவிர யாகம், கும்பாபிஷேகம் போன்றவர்களில் சாந்தி நித்தியம் பெற்ற பல நூற்றுக்கணக்கான கோவில்கள் நாட்டில் உள்ளன. டார்வின் சித்தாந்தம் மனிதனை தெய்வ அளவிற்கு வளர்த்துவிட வல்லது. டார்வின் சித்தாந்தம் மனிதனை தெய்வ அளவிற்கு வல்லது. ஆகினால அகத்தூய்மை செய்தால் நீங்கள் ஆரோக்கியம் வரும். அகத்தூய்மை என்பது காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக அருந்தி மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து தாளிசம் செய்து மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு சாப்பிட்டு மலச்சிக்கலை நீக்கி வந்தால் படிப்படியாக எல்லா நோயும் நீங்கிரும். மீண்டும் நாம் சந்திப்போம்.